உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுள் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜாய் ஜெய் வாராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே ஆவணி மாத ராசி பலன்கள் இந்த ஆவணி மாதம் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் இருக்க போகுது அப்படி இந்த ஆவணி மாதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஆவணி மாதத்தில் இரண்டு அற்புதங்கள் நிகழ் ஒன்று சூரிய பகவான் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீடான சிம்பத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார் இந்த சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அரசியல் தலைவர்கள் அரசாங்கம் கவர்மெண்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவர்கள் அரசு அதிகாரிகள் அரசு நிர்வாகம் அரசாங்கம் இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல காலம் நல்ல நேரம்னு சொல்லலாம் நல்ல நேம் கிடைக்கக்கூடிய மாதமாக ஒரு பேர் புகழ் விளங்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் பனிரெண்டு ராசி என்பர்களுக்கும் அமைகிறது உங்களுக்குன்னு இல்லை பன்னெண்டு ராசிக்குமே சூரியன் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார் அப்போ சூரியனை நோக்கித்தான் சூரியன் இருந்து ஒளியை பெற்றுத்தான் ஒன்பது மற்ற எட்டு கிரகங்களும் ஒளியை பெறுகின்றன வாங்கிதான் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்போ ஒன்பது இந்த ஒன்பது கிரகங்கள் மட்டுமல்லாது ஆயிரத்தி எட்டு அண்டங்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவன் சூரியன் அந்த சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறான் அது ஒரு தனி சிறப்பு அதே போல சுக்கர பகவான் தனக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் கன்னிராசியிலே அமைகிறார் அது ஒரு தனி சிறப்பு எப்பொழுதுமே குருவுக்கும் சுக்கரனுக்கும் திரிகோண தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பல வெளிநாட்டு யோகங்களை ஏற்படுத்தும் பல திருமணங்களை நடத்தி வைக்கும் பல திருமண தடைகளை விளக்கும் பல பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கும் பல கஷ்டங்களை எல்லாம் பெண்களால் வந்து வரக்கூடிய தொந்தரவுகள் இல்லற வாழ்க்கையிலே வரக்கூடிய இடர்பாடுகள் இவற்றை எல்லாம் விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொடர்பு இந்த குரு சுக்கரன் தொடர்பு அப்போ ரிஷபராசி ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்ணிராசி அப்போ சுக்கர பகவான் கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற பொழுது தனக்கு அஞ்சு ஒன்பதாக அமைகிறார் அது இதுக்கு மேல இந்த ரிஷபத்துல குரு இருக்கார் இவங்களுக்கு அங்கே திரிகோணத்திலே ஆனால் சனி பகவானுடைய வீடு ராகு உடைய தொடர்பு அங்கே ஏற்படுகிறது அப்போ சனி குரு சுக்ரன் ராகு இவங்கெல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் நல்லா பலம் பெற்ற கிரகங்களாக பவர் உடைய ஒரு பிளானட்ஸாக விளங்குகிறார்கள் இப்போ இந்த ஐந்து கோள்களை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம இந்த ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் குறிப்பாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் ஆலய மடாதிபதிகளாக விளங்கக்கூடியவர்கள் அதேபோல் ஆதீன கர்த்தாக்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இருக்கக்கூடிய ஒரு சில சங்கடங்கள் விலகும் போல் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மடாதிபதிகள் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் விலகும் பல மறைமுகமாக நடக்கக்கூடிய சூழ்ச்சிகள் பல இடங்களில் மறைமுகமாக நடக்கக்கூடிய கலகங்கள் கீழே வேலை செய்ய இருக்கக்கூடிய நம்ப முடியாத ஆட்கள் இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும் திருட்டு கலவு பொய் கலகம் இதெல்லாம் பஞ்சமா பாதகங்கள்லாம் அங்கே நடக்குமே ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு தெரிய வரும் அந்த மாதிரி இடங்கள்ல அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் அதே போல் இந்த குரு சுக்கரன் யோகம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மிக பெரிய ஒரு பண யோகத்தை தன யோகத்தை வாரி வழங்குகிறது ஃபண்டு ஃப்ளோ கிடைக்கப் போகுது ஏன்னா குரு சுக்கரன் யோகங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம் அதே போலத்தான் சினிமா துறைக்கும் அது அற்புதமான யோகம் குரு சுக்கரன்றது சினிமா துறைக்கும் கலைத்துறைக்கும் உரித்தானது வருமானங்கள் லக்ஷ்மி கடாக் வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் வீடே சுபிக்ஷமா இருக்கும் நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் நடக்கப் போகுது சோ இந்த ஐந்து கிரக அமைப்புகள் அந்த ஆவணி மாசம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் பாருங்கள் ரிஷபராசி நேயர்களே ரிஷபராசி நேயர்களே இந்த ஆவணி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக ரிஷபராசிக்கு அமைகிறது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரே காரணம்தான் உங்களுடைய ராசிநாதன் சுக்ரன் ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் அமைகிறார் அப்படின்னு சொன்னேன் அது மற்ற ராசிகளுக்கு நன்மையோ இல்லையோ நிச்சயமாக உங்களுக்கு ரிஷபராசிக்கு அது ரொம்ப சிறப்பான முறையில் நல்ல யோகத்தை கொடுக்க போகின்றது நீர்களே உங்களுடைய கஷ்டங்கள் என்னென்னு தெரியும் உங்களுடைய பண தேவைகள் என்னென்னு தெரியும் சி ஒவ்வொரு தொழில் செய்யக்கூடியவங்கள ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கக்கூடியவங்க ஒரு ஒரு தொழில் செய்யக்கூடியவங்க வியாபாரம் செய்யக்கூடியவங்க சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க பெரிய மல்டி மில் ஒரு மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் பல ஆயிரம் கோடியில் டர்ன் ஓவர் செய்யக்கூடியவர்கள் இப்படி எல்லா நிலைகளிலும் ரிஷபராசியாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு திடீர்னு எந்த மாதிரியான சிக்கல் ஒரு ஒரு ஆறு மாதமாக போட்டு பாடாகப்படுத்ததுங்க சாமி ஒரு ஆறு மாசமா போட்டு பாடாகப்படுத்துதுங்க அடுத்து அடுத்து ஏதேனும் ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன அடுத்தடுத்து ஏதேனும் ஒரு கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது அப்படி இல்லனா நிறைய லாஸ் ஆகுது அப்படி இல்லனா கடன் சுமைகளாக இருக்குது கடன் பிரச்சனைகளாக இருக்குது அப்படி இல்லனா ஹவுஸ் ஓனர் பிரச்சனை பில்டிங் ப்ராப்ளம் லைசன்ஸ் ப்ராப்ளம் அப்போ தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு குறிப்பாக ரிஷபராசியாக ஆனால் கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் தரி செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் கோல்டு பிஸ்னஸ் ஜுவல்லரி வச்சிருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் ஹோல்சேலாக இருக்கலாம் டெக்ஸ்டைல்ஸ் ஹோல்சேலாக இருக்கலாம் அதே போல் மில்லுங்க வச்சு பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நட காட்டன் மில்ஸ் அந்த மாதிரிலாம் மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க ரைஸ் மில்லு ஆயில் மில்லு மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள் அதே போல் ஸ்கூல் காலேஜஸ் இதெல்லாம் வச்சு கல்வி நிறுவனங்கள் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அப்போது பில்டர்ஸ் ப்ரமோட்டர்ஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டுமான தொழிலில் ஈடுபடக்கூடியவர்கள் ரோடு கான்ட்ராக்ட் பில்டிங் கான்ட்ராக்ட்ஸ் அந்த மாதிரியான கான்ட்ராக்ட் பில் எடுத்து செய்யக்கூடியவங்க மெயினா கிரஷர்ஸ் குவாரிகள் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அப்ப நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் ராசி நேயர்களே தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே லாபம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது லாபம் அதிகரிக்கும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ரிசர்வ ராசி நேயர்களே அன்னைக்கு கூட நாம் பார்க்குறோம் திருநெல்வேலி சைடுலேருந்து ஒரு ஃபோன் கால் வருது சாமி நாங்கள் ஒரு க்ரெஷர் வச்சு இருக்கோம் நாங்கள் ஒரு குவாரி எடுத்து இருக்கோம் என்னால் நடத்த முடியல ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது சாமி என்னால் நடத்த முடியல அப்படியா சரிங்க கவலையே படாதீங்க சார் அதை என்ன பண்ணணும் நம்ம நடத்துறதுக்கு என்ன வழி உண்டோ உங்களால் முடியல நம்ம இன்னொருத்தருக்கு கொடுத்து கூட செய்ய சொல்லுவோம் அது அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் அப்போ ஒரு தொழிலே நின்று போகிற கண்டிஷனில் இருந்தாலுமே கூட அதையும் தடுத்து மீண்டும் அதை லாபம் வருகின்ற வகையிலே அதுலேருந்து அவங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் நிலையாக வருமானம் வருகின்ற வகையிலே வாராகியுடைய அனுகிரகத்தால் வழிவகை செய்யப்படுகிறது அப்போ ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அந்த தொழிலில் நிறைய கஷ்டங்கள் இருக்கும் அதுவும் ரிஷபராசினா லாபம் பார்க்கறது பார்க்கவே முடியாது லாபம்னா என்னன்னு கேட்கணும் அப்போ அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் ரிஷபராசினியர்களே கவலை வேண்டாம் இந்த ஆவணி மாதம் அந்த கஷ்டங்களை எல்லாம் விலக்கி வருமானம் வரக்கூடிய வகையில் அமைகிறது அப்போ வேர்ல்டு வைடு உலகம் முழுவதும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்து டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கலாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம் ட்ரேடிங்காக இருக்கலாம் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம் எத்தனையோ பசங்க சின்ன பசங்கள்லாம் இப்போ வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் பணத்தை போட்டு மாட்டிக்கிட்டு உட்காண்ட்ருக்குங்க நாம் எத்தனை பேருக்கு தான் வழிகாட்டுவது எத்தனை பேருக்கு தான் காப்பாற்றுறது எனக்கு எட்டு லட்ச ரூபா வரணும் பத்து லட்ச ரூபா வரணும் இருபது லட்சரூபா வரணும் சாமி அந்த அமௌண்ட்லாம் கேட்காதீங்க சாமி ஒரு எண்பது ரூபாய்க்கு மேலே சாமி புதுசாக அந்த ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய பிள்ளைங்க முப்பது வயசுக்குள்ளே அந்த பசங்க நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறேன் மாசம் மாதம் எனக்கு இவ்வளோ தரேன்னு சொன்னாங்க ரெண்டு மாதம் கொடுத்தாங்க மூணாவது மாதம் நிப்பாட்டிட்டாங்க பணம் ஏமாறுதல் அப்போ இந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசினியர்களே அதுக்கெல்லாம் உரிய பரிகாரங்கள் உள்ளது அதுக்கு தான் சில ஒரு சில வழிமுறைகள் உள்ளது கொடுத்த பணம் திரும்ப வேண்டுமா காசு ஏமாந்துட்டிங்களா நிச்சயமாக அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தகுதி இருக்குமே ஆனால் வாங்க முடியும் கவலை வேண்டாம் உங்கள் பணம் உங்களுக்கு வந்து சேரும் ஹரிஷபராசி நேயர்களே அதே தான் நிறைய அந்த பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ரிஷபராசியை ஆட்டி படைக்குது வீட்டில் ஏதோ ஒன்று இருக்குது சாமி குடும்பத்தில் ஏதோ ஒன்று இருக்குது பிளாக் மேஜிக் அல்லது இடதோஷங்கள்லாம் எல்லா பதிவுகளுமே சொல்வது உண்டு இடதோஷங்களை பற்றி இடதோஷம் தான் ரொம்ப முக்கியம் முக்கியமான காரணம் இந்த இடதோஷம்தான் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு வீடு அவனை வாழ விடாது ஒரு இடத்துல அந்த இடத்துல இது என்ன ஒரு பொருள் இருக்குமே ஆனால் ஏதேனும் ஒரு பொருள் இருக்கும் இல்லை ஒரு பிரச்சனை இருக்குமே அதனால் அந்த வீட்டில் அடுத்து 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 ஆளுங்களை கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கும் ஒருத்தர் ஒழுங்காக இருக்க விடாது அதெல்லாம் ஏதேனும் பிரச்சனையை ஏற்படுத்தும் அடிதடியில் கொண்டு போய் விடும் சண்டை சச்சரவுகளை கொண்டு போய் விடும் இதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கும் ஃபேமிலி நல்லா இருந்தது சாமி இப்போ பாருங்கள் திடீர்னு பிரச்சனை வீட்டில் எதனால் பிரச்சனை வந்ததுன்னே தெரியல அவ்வளோ ப்ராப்ளம் வருதுங்க சாமி அப்படின்னு சொல்கின்ற வகையிலே குடும்ப பிரச்சனைகள் ஆனால் அது எல்லாத்துக்கும் இந்த இடதோஷங்கள் தான் காரணம் விவசாய பூமியாக இருக்கலாம் குடியிருக்கக்கூடிய வீடுகளாக இருக்கலாம் அப்படிங்களா நாங்கள் பெங்களூர் போயிட்டு வந்தோம் ஒரு முறை இந்த இடதோஷ நிவர்த்திக்காகவே பெங்களூர் போயிட்டு வந்தோம் இன்னொரு முறை கண்ணூர் அங்கே போய்ட்டு அந்த இடதோஷம் நிவர்த்தி செய்துட்டு வந்தோம் அப்போ விவசாய பூமியாக இருக்கலாம் தொழிற்சாலைகளாக இருக்கலாம் பெரிய பெரிய ஃபேக்டரியாக இருக்கலாம் கம்பெனிகளாக இருக்கலாம் நிறுவ ஏன் அரசு அதிகார கட்டிடங்கள் அரசு அதிகாரிய அரசு சார்ந்த அலுவலகங்கள் அப்போது இந்த இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் ஒரு நிம்மதியாக வாழ விடாது ஒரு நிம்மதியாக செய்ய விடாது இந்த மாதிரியான இடர்பாடுகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் ரிஷபராசினியர்களே அந்த இடதோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அது எப்படி சாமி சரி பண்ணுறது அது இருக்கா இல்லையான்றது உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் ஃபஸ்ட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அதுக்கப்புறம் அது சரி பண்ணக்கூடிய வழிகள் அதே போல வேலை வாய்ப்புகள் உருவாகும் கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்கள் வேலை வாய்ப்புகள் உருவாகும் வேலை இல்லாத சமை கஷ்டமாக இருக்குது ஒன்றும் கவலைப்படாதீங்க ரிஷபராசி நேர்களே வேலை வாய்ப்புகள் உருவாகும் புதிய வேலைகள் கிடைக்கும் எனக்கு மூணு மாதம் எனக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க நான் அடுத்த மாதம் வேலைக்கு போய் கம் கமிட்மெண்ட் இருக்குது எனக்கு எப்படியாவது வேலை கிடைக்கணும் சாமி இல்லை வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையும் எனக்கு ஒரு அபாண்டமான வீண் பழியை போட்டுட்டாங்க நான் இத்தனை வருஷமாக இருக்கேன் திடீர்னு என்னை இப்படி சொல்லிட்டாங்க இந்த மாதிரியான ட்ரபுள் இருக்குமே ஆனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க அதே இடத்துல வேலையை வாங்கிக்கலாம் வழி இருக்கு கொஞ்சம் செலவு பண்ணணும் அவ்வளோதான் அதே போல் ரிஷபராசினியர்களே திருமண யோகங்கள் கைகூடும் முதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளி போன திருமணம் வயோதிக திருமணங்கள் பொண்ணுக்கே நாற்பது வயசாது பார்த்துக்கோங்க பொண்ணுக்கு நாற்பது இன்னும் கண்டிஷன் போட்டுருக்கு பொண்ணு அதே போல் பையனுக்கு முப்பது வயசாகுது பொண்ணுக்கு முப்பது வயசாகுது திருமணம் நடக்கலையா நிறைய மாற்று மதத்தினர்கள் கிறிஸ்டின்ஸு முஸ்லீம்ஸு எவ்வளோ பேர் ஃபோன் பண்ணுறாங்க அப்போ அந்த மாதிரியான திருமண தடைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷப ராசினியர்களை திருமண யோகங்கள் கூடும் ஸோ நம்ம நிறைய விஷயம் பேசிக்கிட்டே போகலாம் நேரம் போகிறதே தெரியாது உங்களுடைய கேள்வி என்ன அதுதான் முக்கியம் உங்களுக்கு என்ன நடக்கணும் உங்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வராகி கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்